அனகாபுத்தூரில் மூகாம்பிகை நகர், காயிதே மில்லத் நகர், ஸ்டாலின் நகர் ஆகிய மூன்று பகுதிகளையும் நீர்பிடிப்பு பகுதி என்று நீதிமன்றம் அறிவித்து அதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. அதனையொட்டி ஏற்கனவே மூகாம்பிகை நகரில் பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக வாழ்ந்து வந்த மக்களை அப்புறப்படுத்தியுள்ளனர். தற்போது காயிதே மில்லத் நகர் மற்றும் ஸ்டாலின் நகர் பகுதிகளை இடிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்து ஈடுபட்டுள்ள சூழலில் இன்று அந்த பகுதிக்கு நேரிலே சென்று மக்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தேன். அதனையொட்டி தலைமைச் செயலாளர் மற்றும் நகர்ப்புறத்துறை அமைச்சர் இது செயலாளர் திரு கார்த்திகேயன் அவர்களையும் நேரிலே சந்தித்து மக்கள் தரப்பு கோரிக்கைகளை எடுத்து வைத்தோம். நீதிமன்ற ஆணையை மீறி வேறு ஏதும் செய்ய இயலாத நிலையில் இருக்கிறோம் என்பதை தலைமை செயலாளர் எம்மிடத்திலே விளக்கினார். என்றாலும் அந்த மக்களின் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே பதினைந்து கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த இரண்டு மாத காலமாக நாற்பத்தெட்டு நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாற்பத்தெட்டு நாட்களாக
இன்றைக்கும் அங்கே அந்த வளாகத்தில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட்டிருந்தோம். அவருடைய அழைப்பின் பேரில் இன்றைக்கு தலைமைச் செயலகத்திற்கு அண்ணாமலை பல்கலைக்கழக சங்க சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் யார் யார்?
மதியழகன், துரை, நீதிவளவன்,
மதிய துரை
துரை, துரை
துரை ராமசாமியா
ஆ துரை
ராமசாமி,
துரை ராமசாமி, குமரவேல்,
குமரவேல்,
நீதிவளவன்,
நீதிவளவன்
உள்ளிட்டவர்கள்.
இல்லை சோழன், சோழன், ஆ வீர சோழன்,
உள்ளிட்ட முன்னணி வீர சோழனா வீர சோழன் உள்ளிட்ட பலர் இந்த சுப்பிரமணியன்
வந்து சுப்பிரமணியன்,
இந்த பேச்சுவார்த்தையிலே பங்கேற்றனர். உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் உயர்கல்வித்துறை செயலாளர் திரு சமயமூர்த்தி ஐஏஎஸ், இந்த சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவர்கள், அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் நானும் இந்த பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்டோம். ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த கூட்டமைப்பு முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திரு கோவி செழியன் அவர்கள் கனிவோடு செவிமடுத்தார். பல கோரிக்கைகளை ஒன்றிரண்டை தவிர பல கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு ஆவண செய்யப்படும் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக ஓய்வூதியர்கள் முன்வைத்திருக்கிற ஓய்வூதியர்களுக்கான கோரிக்கைகள், அயல் பணிகளுக்கு சென்றிருப்பவர்களின் பணி பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான நிதி, அதாவது பண பயன்கள் ஆகியவை குறித்து விரிவாக பேசினோம். அவர்கள் அனைவரையும் அரசு அவரவர் பணியிடங்களில் பணியாற்றக்கூடிய அந்த பணியை அப்சார்ப்ஷன், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தோம். அது அரசின் கொள்கை முடிவு. அது குறித்து முதலமைச்சரோடும் தொடர்புடைய அமைச்சகத்தோடும் நிதித்துறையினரோடும், அதாவது நிதித்துறை செயலாளர் ஆகியவர்களோடு கலந்து பேசி அதன் பிறகுதான் முடிவு செய்யப்படும். ஆகவே அதில் நாங்கள் எந்த உத்தரவாதத்தையும் அளிக்க இயலாது என்ற கருத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அரசு செயலாளர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒன்றிரண்டு கோரிக்கைகளை தவிர மற்ற கோரிக்கைகள்,
மாற்றுத்திறனாளிகள்.
மாற்றுத்திறனாளிகளை அங்கேயே அதே வளாகத்திலேயே பணியை செய்வதற்கு அனுமதிப்பது, அவர்களை வேறெங்கும் அயல் பணிக்கு அனுப்புவதில்லை போன்ற
கருணை அடி கருணை அடிப்படையிலான பணி நியமனம்.
கருணை அடிப்படையிலே வாரிசுதாரர்களுக்கான பணி நியமனம் ஆகியவற்றையும் உருவாகக்கூடிய காலி இடங்களுக்கு ஏற்ப செய்யப்படும் என்கிற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார்கள். இன்றைய பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்தேறியிருக்கிறது.